வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. செய்தி வீச்சின் உறவுகள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும். இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் கலவையாக காத்திருக்கின்றன. அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற இந்த புதிய ஆண்டில் உலகில் இடம்பெறப் போகும் சில மாற்றங்கள் குறித்த பதிவுகளும் காத்திருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற புதிய எண்ணியல் அடையாளத்தில் உலகளாவிய புத்தாண்டு கொண்டாட்டங்கள் வான வேடிக்கைகளின் ஒளிமயத்துடன் மெல்ல மெல்ல கடந்து வருகின்றன. ஒவ்வொரு புத்தாண்டு பிறப்பின் போதும் இடம்பெறுவது போலவே இந்த உலகம் முப்பத்தி ஒன்பது வெவ்வேறு நேர மண்டலங்களில் புத்தாண்டை வரவேற்றுக் கொள்கின்றது. முதலில் பசிபிக் பிராந்தியத்தின் கிரிபாத்தி மற்றும் கிறிஸ்துமஸ் தீவில் ஆரம்பித்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு கொண்டாட்டங்கள் ஏறக்குறைய இருபத்தி ஆறு மணி நேரமாக கடந்து வருகின்றது. அமெரிக்காவின் சமோவா தீவில் இறுதியாக புத்தாண்டு வரவேற்கப்பட்டது. ஐரோப்பாவில் லண்டன் தேம்ஸ் நதிக்கரை, பாரிஸ் ஈபிள் கோபுரம் ஆகிய முக்கிய அடையாளங்களின் பின்னணியில் கண்கவர் வான வேடிக்கைகளுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்தது. ஏனைய ஐரோப்பிய நகரங்களான பேர்லின் முதல் பார்சிலோனா வரை வான வேடிக்கைகள் நடத்தப்பட்டன. நியூயார்க்கின் டைம்ஸ் சதுக்கத்தில் பல லட்சக்கணக்கானவர்கள், ஏறக்குறைய பத்து மில்லியனுக்கும் உட்பட்டவர்கள் திரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை வரவேற்க உலகின் மிக உயரமான கட்டிடமாக கருதப்படும் துபாயின் புர்ஜ் கலிஃபாவிலும் அற்புதமான காட்சிகளுடன் புத்தாண்டு பிறந்தது. இவ்வாறாக களிப்புடன் புத்தாண்டு பிறந்த பின்னர் சுவிட்சர்லாந்திலும் இந்த களிப்புக்கு பின்னர் ஒரு துன்பியல் இடம்பெற்றது. வால்சைல்ஸ் மாகாணத்தில் அமைந்துள்ள பனிச்சறுக்கு உல்லாச பயணிகள் தங்கியிருந்த கிரான்ஸ் மொண்டானா வளாகத்தில் அருந்தகத்தில், அதாவது பாரில் இடம்பெற்ற ஒரு வெடிப்பு சம்பவத்தில் பலர் கொல்லப்பட்டு பலர் காயமடைந்த துன்பியல் செய்தி இன்று அதிகாலை கிட்டிக்கொண்டது. இந்த வெடிப்பு சம்பவம் எதனால் ஏற்பட்டது என்பது குறித்தோ அல்லது இந்த சம்பவத்தில் பலியானவர்கள் மற்றும் காயமடைந்தோரின் எண்ணிக்கை குறித்தோ இந்த பதிவு பதியப்படும் வரை அதிகாரபூர்வமாக சுவிஸ் காவல்துறை எதனையுமே அறிவித்துக் கொள்ளவில்லை. ஆனால் புத்தாண்டு பிறந்த பின்னர் அதிகாலை ஒன்று முப்பது மணியளவில் இந்த வெடிப்பு சம்பவம் இடந்ததாக சுவிஸ் ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. தீப்பிடித்து எரிந்த ஒரு கட்டிடத்தையும் சுவிஸ் ஊடகங்கள் காணொளி வாயிலாக காட்டியுள்ளன.
சுவிஸில் இடம்பெற்ற இந்த துன்பியலுக்கு அப்பால் இலங்கையில் உள்ளூர் தலைகள் மற்றும் உலகத் தலைவர் எல்லோருமே புத்தாண்டு வாழ்த்துச் செய்திகளை பரிமாறியுள்ளனர். ஸ்ரீலங்கா அரசு தலைவர் anura kumara dissanayake கடந்த வருடம் இதே புத்தாண்டு நாளில் தனது கிளீன் sri lanka எனப்படும் இலங்கையை தூய்மைப்படுத்தும் தேசிய வேலை திட்டத்தை ஆரம்பித்த விடயம் நீங்கள் அறிந்த விடயம். அந்த திட்டம் ஒரு வருடம் கடந்தும் அதன் இலக்கு சோபிக்காத நிலையில் இன்று புதிய புத்தாண்டுக்காக anura kumara dissanayake விடுத்த செய்தியில் இலங்கை தனது நவீன வரலாற்றில் ஒருபோதும் இல்லாத வகையில் சீர்திருத்தங்களை மேற்கொண்டு புதிய ஆண்டில் நுழைந்துள்ளதாக குறிப்பிட்டார். சவால்கள் இருந்தாலும் வளர்ச்சிக்கான வலுவான அடித்தளம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு போடப்பட்டுள்ளதாகவும் அரசு தலைவர் ஒரு செய்தியை சொன்னார். நாட்டின் முதன்மை தலையாரி இவ்வாறு நியூ இயர் மெசேஜ் சொல்ல எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா எதிர்மறையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலங்கைக்கு கடினமாக ஒரு ஆண்டாக கடக்கும் எனவும் எச்சரிக்கை விடுத்தார். இந்த சவால்களை கூட்டு பொறுப்புடன் எதிர்கொள்ளுமாறும் அவர் நாட்டு மக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். ஆனால் நாட்டு மக்களுக்கு இவ்வாறு கூட்டு பொறுப்புக்கு அழைப்பு விடுக்கும் சஜித் பிரேமதாசாவால் இன்னமும் தனது பங்காளியும் முன்னாள் தலைவருமான ரணில் விக்ரமசிங்கவுடன் எந்த ஒரு சமரசத்தையும் காண முடியவில்லை என்பது வேறு விடயம். இந்த நிலையில் தித்வா சூறாவளியால் சிதிலப்பட்ட இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான ஜனாதிபதி பணிக்குழு தற்போது பகிரங்கப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த பணிக்குழுவில் இருபத்தைந்து பேர் பட்டியலிடப்பட்டுள்ளனர். அவர்களின் பெயர் விவரங்கள் எல்லாம் புதிய வர்த்தமானியில் வெளிப்பட்ட போது அந்த பட்டியலில் அவரது தமிழ் தோழரும், அதாவது anura kumara dissanayakaவின் தமிழ் தோழரும் அண்மையில் வடக்கின் சுயேட்சை எம்பி அர்ச்சுனாவின் இடுப்பில் கிள்ளி விளையாடியவருமான சந்திரசேகரனை காணவில்லை. இந்த இருபத்தைந்து பேரில் ஒரே ஒரு தமிழ் முகமாக இருபத்தி ஓராவது இடத்தில் கிராமப்புற மேம்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சின் செயலாளரான மலர்மதி கங்காதரனுக்கு மட்டும் இடம் வழங்கப்பட்டுள்ளது. ஏனைய இருபத்தி ரெண்டு பேரும் சிங்கள முகங்கள். செல்வி மந்தனா இஸ்மாயில் மற்றும் மேல் மாகாண ஆளுநர் ஹனீப் யூசுப் ஆகிய இரண்டு முஸ்லிம் முகங்களுக்கும் இந்த டாஸ்க் போர்ஸில் இடம் இருந்தது. தித்வா சூறாவளிக்கு பின்னரான பேரிடர் மலையகம் மற்றும் கிழக்கு மாகாணத்தில் அதிகமாக இருந்தாலும் பிரதமர் ஹரணி அமரசூரிய முதல் விஜித ஹேரத், கே டி லால்காந்த, சுனில் ஹந்துனித்தி, பிமல் ரட்நாயக்கா, நலிந்த ஜெயசித, அருண ஜெயசேகர, ஹர்ஷன சூரியபெருமா, துய்யகொண்டா உட்பட்ட தனது முக்கிய முகங்களுக்கு இந்த டாஸ்க் போர்ஸில், அதாவது செயல் திட்ட குழுவில் இடமளித்துக் கொண்ட anura kumara dissanayake சந்திரசேகரனையோ அல்லது ஏனைய தமிழ் அமைச்சர்களையோ இணைக்கவில்லை என்பது ஒரு அவதானிக்கத்தக்க விடயமாக உள்ளது. இவ்வாறாக தமிழர்கள் கவனிக்கும் ஒரு விடயம் அரங்கேற நம்பிக்கைகள், சவால்கள் குறித்த கலவை நிலையுடன் இலங்கையில் அரசியல் தலைவர்களின் புத்தாண்டு செய்திகள் வந்தன.
ஆக மொத்தம் புத்தாண்டு கழிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற ஆண்டு தடத்தில் உலகத்தை நுழைய வைத்த நிலையில் இந்த ஆண்டை மையப்படுத்தி சோதிடர்கள் மற்றும் குறிசொல்லிகளின் வளமையான கணிப்புகளும் பரபரப்பு மற்றும் திகில்களுடன் இருக்கத்தான் செய்கின்றது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிலநடுக்கங்கள் உட்பட்ட அவலங்கள் இடம்பெறக்கூடிய ஆண்டாக மாறும் என கொரோனா தொற்று குறித்த முன்னெச்சரிக்கையை அந்த தொற்று பரவ முன்னர் விடுத்ததாக கூறப்படும் குறிசொல்லி சொன்னதான செய்திகள் எல்லாம் வந்துள்ளன. ஏற்கனவே பாபா வங்கா முதல் நொஸ்ட்ரடாம் வரை இந்த புதிய ஆண்டுக்கான கணிப்புகள் பரபரப்பாக வெளிவந்த நிலையில் நிக்கோலாஸ் அவுஜுலா என்ற இன்னொரு குறிசொல்லியின் முன்னறிவிப்பும் வருகின்றது. இந்த ஆண்டு துருக்கி, கிரேக்கம், பசிபிக் மற்றும் ஆசியா முழுவதும் பூகம்பம் மற்றும் எரிமலை செயற்பாடுகள் அதிகரிக்கும் என்றும் உலகம் முழுவதும் ஆபத்தான புயல்களால் ஊடறுக்கப்படும் என்றும் உலக மக்களுக்கு இறுக்கமான பயண கட்டுப்பாடுகள் வரும் எனவும் எதிர்வு கூறும் இந்த குறிசொல்லி அமெரிக்க அரசு தலைவர் ட்ரம்ப் தனது விமானத்தில் இருந்து இறங்கும் போது விழுவது குறித்த தூர தரிசனத்தை தான் கண்டிருப்பதால் ட்ரம்புக்குரிய ஒரு பெரிய வீழ்ச்சியை இந்த ஆண்டு வழங்கும் எனவும் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். கடுமையான எல்லை கட்டுப்பாடுகளால் உலகளாவிய பயண கவலைகள் குறித்து தனது தொலைநோக்கு பார்வையை குறிப்பிட்ட குறித்த குறிசொல்லி வரிசையில் முன்னேற முயற்சிக்கும் மக்கள் பின்வாங்கப்படுவதை தன்னால் தூர தரிசனமாக கண்டுகொள்ள முடிந்ததாகவும் கூறுகின்றார். இளையோர்கள் தலைமையிலான போராட்டங்கள் மற்றும் அனிரிசம் போன்ற அறிகுறிகளை ஏற்படுத்தும் மர்ம நோய்கள் இந்த வருடம் உலகை தாக்கும் என்றும் அவர் ஊகங்களை வெளியிட்டுள்ளார். அரசியல் ரீதியாக உலகம் கொடூரமான அரசாங்க ஆட்சிகளால் உருவாகும் என்றும் பிரித்தானியாவில் நைஜல் ஃபராஜின் சீர்திருத்த பிரித்தானிய கட்சி, அதாவது ரிஃபார்ம் யூகே கட்சி வலிமையாக வளரும் என்றும் அவர் குறி சொல்லியிருக்கின்றார். ஆக மொத்தம் ஒவ்வொரு புத்தாண்டு காலத்திலும் இவ்வாறு குறிசொல்லிகளும் சோதிட சிகாமணிகளும் திகில் மற்றும் பரபரப்பு நிறைந்த புத்தாண்டு ராசி பலன்களை கூறிக்கொண்டாலும் அவற்றில் சில நடக்கின்றன, பல நடக்காமல் போவதால் இந்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் இந்த ஊகங்களுடன் இன்னும் பன்னிரண்டு மாதங்களில் முடிவுக்கு வந்துவிடும் என்பது யதார்த்தமான விடயம். கடுமையான எல்லை கட்டுப்பாடுகள் மற்றும் உலகளாவிய பயண கவலைகள் குறித்து குறிசொல்லிகள் குறிப்பிடும் நிலையில் இந்த ஜனவரியில் பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் உட்பட்ட ஐரோப்பிய நாடுகளில் விசா விதிகள் மற்றும் குடியேறிகளுக்குரிய வாய்ப்புகளில் கடுமையான கட்டுப்பாடுகள் நடைமுறைக்கு வருகின்றன. அந்த வகையில் எதிர்வரும் எட்டாம் தேதி முதல் பிரித்தானியாவில் தொழில் வாய்ப்புக்கு விசா கோரும் விண்ணப்பதாரிகளின் ஆங்கில மொழி தேர்வு பி ஒன் என்ற தகுதி நிலையிலிருந்து பி டூ என்ற தகுதி நிலைக்கு உயர்த்தப்படுகின்றது. அத்துடன் புதிய கல்வியாண்டுக்கு வரும் வெளிநாட்டு மாணவர்களுக்கு பிரித்தானியாவில் தமது வாழ்க்கை செலவுகளை செய்வதற்கு அதிக நிதிக்கான ஆதாரங்களையும் அவர்கள் சமர்ப்பிக்க வேண்டும் என்ற புதிய நடைமுறை வருகின்றது. இனிமேல் பிஹெச்டி எனப்படும் முனைவர் பட்ட கற்கை நெறி மாணவர்கள் மட்டுமே தமது வாழ்க்கை துணைவர்கள் மற்றும் குழந்தைகளை பிரித்தானியாவுக்குள் அழைத்து வர முடியும். ஏனைய பட்டக்கல்வி மாணவர்கள் இனிமேல் அதனை செய்ய முடியாது என்பது போன்ற கடுமையான விதிகள் இந்த மாதத்தில் நடைமுறைக்கு வருகின்றன. இதேபோல அடுத்த மாதமான பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இடிஏ எனப்படும் மின்னணு பயண அங்கீகாரம் இல்லாமல் யாரும் பிரித்தானியாவுக்குள் பயணிக்க முடியாது. குறிப்பாக பிரித்தானியாவுக்குள் வருவதற்கு விசா தேவையில்லாத அமெரிக்கா, கனடா மற்றும் பிரான்ஸ் உட்பட்ட ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் உட்பட எண்பத்தைந்து நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கு இந்த நடைமுறை வரவுள்ளது. இடிஏக்கு விண்ணப்பிக்கும் போது ஒருவர் பதினாறு பவுன்சுகளை செலுத்த வேண்டும். பிரித்தானியா, அயர்லாந்து மற்றும் பிரெக்சிட்டுக்கு பின்னர் வதிவிட உரிமை பெற்ற, அதாவது செட்டில் ஸ்டேட் பெற்றவர்கள், இரட்டை குடியுரிமை கொண்டவர்களுக்கு இந்த இடிஏ தகுதி தேவையில்லை. எனினும் இவர்கள் காலாவதியாகாத கடவுச்சீட்டுகள் மற்றும் உரிமை சான்றிதழ்களை தமது பயணத்தின் போது கொண்டிருக்க வேண்டும் என்பது நியதியாகின்றது. இதேபோல இன்டெஃபினிட் லீவ் டு ரிமைன் அல்லது பிஆர் எனப்படும் பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் பெறுவதற்கான விதி ஐந்து ஆண்டுகளிலிருந்து பத்து ஆண்டுகளாக பிரித்தானியாவில் இரட்டிப்பாக்கப்படுகின்றது. இதற்குரிய பரிசீலனைகள் அடுத்த மாதம் முடிவடைய உள்ளன. எனினும் அதிக வருமானம் ஈட்டுபவர்கள் மற்றும் சிறந்த திறமைசாலிகள் இந்த பிஆரை மூன்று ஆண்டு காலத்தில் பெறும் வகையிலும் புதிய விதிகள் வருகின்றன. இந்த மாற்றங்கள் எதிர்வரும் ஏப்ரலில் நடைமுறைக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. இதற்கிடையே பிரித்தானியாவில் இலங்கையைச் சேர்ந்த பலர் முறைகேடாக கல்வி நுழைவிசைவு, அதாவது ஸ்டூடெண்ட் விசா மற்றும் பராமரிப்பு தொழில்துறை விசாக்களை பெற்று நுழைந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதால் இந்த வருடம் நூற்றுக்கணக்கான இலங்கையர்களும் நாடு கடத்தல் அபாயத்தை எதிர்கொள்கின்றனர். மோசடியான தகுதிகள் மற்றும் தொழில் சான்றிதழ்களை மோசடியாக பயன்படுத்தி சுகாதார மற்றும் பராமரிப்பு பணியாளர் என்ற போர்வையில் புகுந்ததாக சந்தேகிக்கப்படும் நான்காயிரத்தி தொள்ளாயிரம் இலங்கையர்களின் கோப்புகளின் மீது தற்போது பிரித்தானியாவின் ஹோம் ஆபீஸ் எனப்படும் உள்துறை அமைச்சகம் தீவிரமான விசாரணைகளை நடத்தி வருகின்றது. இது குறித்து ஏற்கனவே செய்தி வீச்சு உங்களுக்கு விவரங்களை வழங்கியிருக்கின்றது. இவர்களின் தரவுகள் தீவிரமான மதிப்பாய்வுகளுக்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் இவர்கள் போலியாக தரவுகளை வழங்கி தமது இந்த விசாக்களை பெற்றிருந்தமை உறுதிப்படுத்தப்பட்டால் அவர்கள் நாடு கடத்தப்படும் வகையில் முடிவுகள் மாறக்கூடும். இந்த விடயத்தில் மேலும் மேலதிக விவரங்களை நாளைய செய்தி வீச்சில் நோக்கலாம். பிரித்தானியாவில் இறுக்கமான விதிகள் வருவதைப் போலவே ஜனவரி முதலாம் தேதி முதல் பிரான்சிலும், அதாவது இன்று முதல் கடுமையான குடியேற்ற விதிகள் நடைமுறைக்கு வந்துவிட்டன. அந்த வகையில் பிரான்சில் ஜனவரி முதலாம் தேதியாகிய இன்று முதல் இனிமேல் நீண்டகால குடியிருப்பு அனுமதி இல்லையென்றால் குடியுரிமையை பெற விரும்புவோர்கள் புதிய குடிமை பரீட்சையில் சித்திவடைய வேண்டும். இனிமேல் பத்து ஆண்டு நிரந்தர குடியிருப்பு அட்டைகள், அதாவது கார்த்து செஜூர் இல்லையென்றால் பிரெஞ்சு குடியுரிமைக்கான விண்ணப்பதாரர்கள் பிரெஞ்சு வரலாறு மற்றும் பிரெஞ்சின் மதிப்புகள் மற்றும் அது சார்ந்த வினாக்களை உள்ளடக்கிய பரீட்சையை எதிர்கொள்ள வேண்டும். இந்த பரீட்சையில் வழங்கப்படும் நாற்பது வினாக்களில் முப்பத்தி மூன்று வினாக்களுக்கு சரியாக பதிலளிக்க வேண்டும். அத்துடன் உயர் மொழி பிரெஞ்சு தகமையும் விண்ணப்பதாரிகளிடம் கோரப்படும். நேச்சுரலைசேஷன் இல்லையென்றால் திருமணம் மூலம் பிரெஞ்சு குடியுரிமையை பெறுவதற்கு பி டூ மொழி தகுதி நிலை இருக்க வேண்டும். இந்த சோதனைகளுக்கு விண்ணப்பதாரிகளே செலவீனத்தை செய்ய வேண்டும். இனிமேல் தற்காலிக வதிவிட அனுமதியின் வரம்பு ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வருகின்றது. ஒரு வருட தற்காலிக வதிவிட அனுமதியை அதிகபட்சமாக பிரான்சில் ஒருவர் மூன்று முறை மட்டுமே புதுப்பித்துக் கொள்ள முடியும். இதற்கு பின்னர் இவர்கள் நிரந்தர வதிவிடமைக்கு விண்ணப்பிக்க வேண்டும். ஆனால் இந்த வதிவிடத்துக்கு விண்ணப்பிக்கும் போது ஏற்று மொழித் தேர்வு மற்றும் குடிமை அறிவு நிபந்தனைகளை அவர்கள் பூர்த்தி செய்ய வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளிலும் பயோமெட்ரிக் எல்லை பதிவுக்கான இஇஎஸ் எனப்படும் என்ட்ரி எக்ஸிட் சிஸ்டம், அதாவது நுழைவு வெளியேறு முறை எதிர்வரும் ஏப்ரல் பத்தாம் தேதிக்குள் முழுமையாக செயற்பாட்டுக்கு வர உள்ளமையும் இந்த ஆண்டின் முக்கியமான மாற்றமாக இருக்கின்றது. பிரான்சில் இன்று ஜனவரி முதல் குழந்தைகளை பெறும் பெற்றோருக்கு ஒரு நல்ல செய்தி வருகின்றது. இன்று முதல் பிறந்த சிறார்களின் பெற்றோர்களுக்கு பேறுகால விடுமுறை காலம் வேதனத்துடன் அதிகரிக்கப்படுவது போன்ற மாற்றங்கள் எல்லாம் இந்த புத்தாண்டில் ஐரோப்பிய நாடுகளில் வருகின்றன. குறிப்பாக பிரான்சில் இது நடைமுறைக்கு வருகின்றது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.